பிளேயரை கையில வை. மைக் கொடு, மைக் கொடு.
Do or die.
பிளேயரை கையில வைப்பா.
புள்ளி எடுப்பாரா, புள்ளி கொடுப்பாரா? இரு அணிகளுக்கும் ஒரு ஒரு புள்ளிகள்.
வேற சொன்னா மெத்தட் வேற சொன்னா பாருங்க ராஜா.
லாக்கு தானே?
0 பாயிண்ட் எடுத்தா டிக்கு நம்பர் போட்டு போடணும் தெரியுமா?
லாக்குடா அது.
இந்த ஜெர்சி நம்பரு போட்டு இந்த கீழே போடணும் பாக்ஸ்.
அதை லவுட்ரா. லாக்கு லாக்குக்கு நான் போடுறேன் 0 போட்டு லாக்கு.
சொன்னா அது என்ன மெத்தட் நான் கவனிக்கல, அதை எனக்கு தான் கவனிச்சு கொடுத்தான். நீ பண்ணிட்டு கேளு.
லாக்கு. ஏய், லாக்குக்கு 0 போட்டுறேன்.
இந்த ஒரு நாள் பார்த்தான், கேட்டால் தெரியும்.
பாயிண்டா?
இல்லை, தலைவர் தான் பார்த்தா இது எனக்கு தெரியல. அப்படி
அது பிரச்சனை நம்ம போகிறதாண்டா.
நீ இல்லைப்பா, அது மெத்தட் எனக்கு
சும்மா கிக்கு மட்டும்தான்.
3க்கு 3 3 3.
ஈச் பாயிண்ட்ரா, 3க்கு 3ரா.
மைக்ல சொல்லுங்கப்பா.
இரு அணிகளும் சம புள்ளி, 3க்கு 3.
நோட்டு வீண் முடியாதெல்லாம் நம்ம காசெல்லாம்
அவரே அச்சிருந்தோம்.
மீண்டும் சம புள்ளி.
அது யாரு இல்ல, தீரா தான் வருவாரு. அப்படியே ஜம்ப்லேயே வருவாரு நம்ம கிட்ட. தீரா நம்ம ஜம்ப்லேயே வருவாங்க.
சவுண்ட் வருப்பா.
எவனும் ஆட மாட்டான்.
இந்த பாரு, சவுண்ட் வரப்பா.
யாரு அது?
நாடகத்துக்காரு.
டைம் ஓட்டுறா.
5-4.
Kuthalavadi 5, 4.
இவனுக்கு போல போய் நடுவில் சென்டர்ல ஒரு மோட்டிவ்
இருக்கிற நம்ம பசங்க குட்டி பசங்க மோட்டி சைடு சைடு மோட்டி குத்தினே இருக்கணும்.
இன்னர்ல இருந்து தெரியா பாரு. கரெக்டா உள்ள அந்த ஒரு கால் கரெக்டா உட்காந்து. நீ ஒரே டைம் உனக்கு அஃபென்ஸ் லாக் பண்ணி பாரு, அவன் ரெடி வரவே மாட்டான். அவ்வளோதான்.
அந்த இந்தியாக்காரர் அவரு நினைச்சுமா மிலிட்டரிக்காரங்க பாரு.
ஸ்ப்ரேங்கடா டேய்.
அதான் கிடையாது தம்பி.
டேய் மதனே, டேய் ஒருத்த ஸ்ப்ரேங்க.
ஒண்ணுமே கிடையாது.
கமிட்டி சார்பா ஸ்ப்ரே எங்கப்பா?
லாடவரம் 4, லாடவரம் 4, கூத்தலவாடி 8.
பாயே.
சரி ஒரு கலர்.
என் ஆடியில எனக்கு கடமையில் இருக்குது.
சொல்லி.
சத்தியமா.
இவரு ஓதி பிடிச்சி
பேசாத. சும்மா சும்மா நடக்காத அப்போலோ.
இப்ப காரணம்.
அப்போலோ நடக்காத உள்ள.
என்னடா?
எப்படி பாயிண்ட் சொல்லு.
5-8.
லாடவரம் 5, கூத்தலவாடி 8. 3 புள்ளிகள் முன்னிலை கூத்தலவாடி. 5க்கு 8.
பாயிண்ட் சொல்லு டேய்.
9-5.
Kuthalavadi 9, Ladavaram
Kuthalavadi 9, Ladavaram 5.
இது முதல்ல நம்பர் போடணும். நம்பர் போட்டு அதான் சொல்ல அப்படின்னு சொன்னா எனக்கு
ஏய் அஜிதானா, ஏய் அவன் குமரா குமரானா
இதனைத் தொடர்ந்து ராந்தம் 7 ஸ்டார் பீனஸ் காஞ்சி.
அடுத்த ரவுண்டு அவன் தேர்ட்
உன் உடைக்காத தான்
அதே கேட்கலாம்.
9
9-5.
இது 5 9.
சரவண ரைடு.
லைட்டா எம்புல் டானிக் குடிக்கிறியா? எம்புல் டானிக் குடிக்கிறியா? வந்து வேணா வேணா எம்புல் டானிக்
நானே ஓட்ட நானே கூட ஓட்ட
கேட்கல. அச்சில் போறவங்க ஆளு கேரளா குட்டி அவன் தான் ஓமன குட்டியா கிளம்பு.
சொல்றா பைப்புல என்ன சொல்லு. மேட்ச் உங்க ஸ்கோர்லாம் பார்த்துட்டு இருக்கேன், வெயிட் பண்ணு. உங்க டீம் தானே பார்த்துட்டு இருக்கேன். எத்தனைண்ணா? எத்தனைடா?
தேவையில்லாத பாயிண்ட் ரெடி.
நான் எத்தனைண்ணா பாயிண்ட்டு?
3 பாயிண்ட்.
லாடா வரும் ஒட்டா லாடா வரலாம்.
பா 8 9.
8 9.
ஏய் பொறுமை.
பொறுமை பொறுமை, கையில் வைங்கப்பா.
இதுதான் ஒரு நிமிஷம்.
இரு அணிகளிலும் சமப்புள்ளி.
ஏய் தெரியலடா, அவனுக்கு ஃபோன் பண்றான், எனக்கு தெரியாடா.
இரு அணிகளுக்கும் சமப்புள்ளி. 9க்கு 9.
ஏய் நான் வெறி விடுறாரு பாரு தானே.
இப்ப பச்சா, இப்ப என்ன பாயிண்டா? எப்படின்னா பாயிண்ட் எப்படி? என்ன கணக்கு?
ஏய் கேட்கல.
டைம் அவுட்டா? டைம் அவுட். 3 பாயிண்ட் கொடுத்தீங்களா? 3. இப்போ ஒரு டேக்கிள் கொடுத்தா 4.
எத்துறானடா இவனுக்கு, எத்துறானடா இவனுக்கு, எத்துறானடா.
இப்போ இவன் தான் ரைடு வாங்க.
லாடவரம் 10, Kuthalavadi 9. ஒரு புள்ளி முன்னிலை லாடவரம்.
அப்படியா?
அதுக்கு தான் ஒருத்தம்மா பிரச்சனையே. ஒருத்தனா டீம் என்ன மேட்ச் முடியும் தெரியாம பாத்துக்கணும். சப்பதான்
லைன்
எத்தனை வாண்டா. நான் சரவண தம்பி அளவு மேலே.
டேய் குட்டி பையா, எங்கடா போய் அஞ்சுட்டு ஓரமாடா அச்சுடா.
ஏய்.
போன லாக்கு எம்டி ஒன்று இவன் எம்டி.
புரியல. யாரு?
எம்டி தான் பண்ணணும். லாக் ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எம்டி போட்டா இவன். ஆமாண்ணா.
10-9 லாடவரம் 10, கூத்தலவாடி 9. இந்த ஆட்டத்தை முடிய கடைசி 5 நிமிடம்.
இவனு
சம புள்ளிகள் இரு அணிகளும்
இவனு என்ன போடுறது? அடி மண்டை போச்சு அடி.
10க்கு 10.
சரி, நம்ம போடலாம்னு சொல்லிட்டு அவள இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை.
Kuthalavadi 11, Ladavaram 10. ஒரு புள்ளி முன்னிலை கூத்தலவாடி.
இவத்த ஆட கூட தேவையில்ல அடி.
ஏன் அவர் குண்டு ஆர்டர் கொடுத்தாரு ரைடு அஃபென்ஸ்.
இவன் ஆட கூட தேவையில்ல.
இவன் நிப்பான் டிஃபென்ஸ் எப்பா நான்
டிஃபென்ஸ் தான் போடுவோம். டேய் டேய் டேய், தேவையில்ல.
இரு அணிகளும் சம புள்ளி 12க்கு 12. விறுவிறுப்பான ஆட்டம். வெல்ல போவது யாரு? கூத்தலவாடியா லாடவரமா?
யாரா?
ஒரு புள்ளி முன்னிலை லாடவரம்.
13-12. Ladavaram 13, Kuthalavadi 12. ஒரு புள்ளி முன்னிலை லாடவரம். மீண்டும் சம புள்ளி.
13க்கு 13 ஈச்சிப்பா.
13க்கு 13, இரு அணிகளும் சம புள்ளி. லாடவரம் ஒரு போனஸ், ஒரு புள்ளி முன்னிலை லாடவரம்.
டேய், ஏன்டா தேவையில்லாத?
மீண்டும் சம புள்ளி.
கரெக்டான டைம் டைம் அவுட் ரெடி.
இரு அணிகளும் சம புள்ளிங்க.
14-14.
14-14.
டைம் ஓவர்.
இந்த ஆட்டத்தை முடிய கடைசி 3 நிமிடம்.
ஓவர் கூத்தாடி ரெண்டு டைம் ஓவர். 14-14.
சொல்லிடு அப்புறம்.
அணிகளும் சம புள்ளி. விறுவிறுப்பான ஆட்டம்.
ஏய் கேட்டேன்டா, ஃபர்ஸ்ட் ஒன்று கேட்டான்டா, இதுல ஒன்று கேட்டான்டா, ஒரு பாயிண்ட் மாட்டான் மச்சா. அப்போ டைம் ஒன்று கேட்டானுங்களா?
இது ஏன் போடுறா? தேர்ட் ரைடு வர
போன பாயிண்ட் இதே பாயிண்ட்.
இவனுங்க சொல்றேன்டா, இதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கிறான்ல.
இது போனாலே ஒரு தானா?
இப்போ இது விட்டுடா, இது போனஸ் இது சொல்றேன்டா. இப்போ போனஸ் போட்டான். அடுத்த ரெண்டு ரைடு முடிஞ்சு அடுத்து ஒரு ரைடு முடிஞ்சு அடுத்து
பாஞ்சு பாஞ்சுண்ணா.
இரு அணிகளும் சம புள்ளி. 15-15.
ஏய் போனஸ் போட்டான். இப்போ போனஸ் போட்டோம்னா அது வெயிட் பாயிண்ட் கம்மி தான். பாஞ்சு பாஞ்சு ஈச்சு.
15-15, இரு அணிகளும் சம புள்ளி.
தேவையில்லாத.
Super tackle 2 point. இந்த ஆட்டத்தை முடிய கடைசி 2 நிமிடம். லாடவரம் 17, Kuthalavadi 15. 2 புள்ளி முன்னிலை லாடவரம்.
அதெல்லாம் மாட்டவே இல்லை, ஓட்டி வந்துனே இருக்கும். அவனே வந்து
லாடவரம் 17, Kuthalavadi 15. 2 புள்ளிகள் முன்னிலை லாடவரம்.
இங்க வந்து கீழே வந்து விட்டான்.
மீண்டும் சூப்பர் டேக்கிள் 2 புள்ளிகள்.
டேய் அதானே.
ஏய், இண்டிவிஜுவல் ஜெர்சி புள்ளி போ தம்பி. எங்களெல்லாம் ரூல்ஸே தெரியாம கேக்குறப்பா. எது ஜெர்சி புள்ளி தெரியுமில்ல? இண்டிவிஜுவல் ஜெர்சி புள்ளி இருக்கு. போப்பா. ஏய் தம்பிங்க வா. ஏய் சாரிலாம் வேணாம். நான் ஒரு விஷயம் நல்லா கட்டுவோம். ஜெர்சி உங்ககிட்ட ஆங்கிள் கரெக்டா இருக்குது, ஓகே, இல்லைன்னு எக்காரணத்தை கொண்டு ஒரு ஜெர்சி பிடிச்சி அழுத்துறது. ஏய், நீ பண்ண ஆக்டிவிட்டி எப்படி தெரியுமா? ஆக்ரோஷா அவனை தாக்க அடிக்க போன மாதிரி கபடி விளையாடல. ஏய் ஓடுறான் ஓடுறான் அப்புறம்டா. நிப்பாண்டா, உனக்கு இருந்தா புடிச்சுக்கன்ட்டு அது ஜெர்சி பிடிக்காது ஆளே.
19-15.
லாடவரம் 19, Kuthalavadi 15. இந்த ஆட்டத்தை முடிய கடைசி ஒரே நிமிடம்.
சஞ்சய் சஞ்சய் சஞ்சய், பேசு பேசு பேசு.
21-15. 4 பாயிண்ட். சூப்பராக ரெண்டு சூப்பர் மாட்டிக்கிறாங்க.
ஜெயிக்கணும் பாரு, ஜெயிக்க முடியுதா?
ஆஹா, 4 பாயிண்ட் 4 பாயிண்ட் வந்திருக்கும்.
ஏன் டைம் எடுக்குதாரா?
ஆ டைம் வந்துருக்கு. முடிஞ்சு டூ டைம் இப்போ. இதோட இது கேட்டால் முடிஞ்சு.
ஓவர். டேய் பையன் சொல்லு டேய்.
போட்டாச்சு ரெண்டுமே.
மாலை வாங்கி தான் மாலை துமோ.
ரெண்டு சூப்பர் டால மாட்டிடா 4 பாயிண்ட்.
சூப்பர் டேக்கிள் பிரச்சனை இல்லை. அந்த கிளின்ச் பத்தியா, அதுல அப்படியே கள்ளிட்டு வந்துருச்சு.
அது கூட பிரச்சனை, அதோட பிரச்சனை கிடையாது. அடிச்சுங்க தான் சூப்பர் டால போய் ரெண்டு மாட்டணும். ரெண்டு 4 4 பாயிண்ட். சும்மா வந்தாலும் ஒரு ஒரு பாயிண்ட் தான்.
ராந்தம் 7 ஸ்டார் பீனிக்ஸ் காஞ்சி உள்ளவாங்கப்பா.
சூப்பர் டால மாட்டினா
Match over.
4 இவங்க ரெண்டு வேஸ்ட்டு.
22-15. Ladavaram 22, Kuthalavadi 15.
அது விடு, அதெல்லாம் மாற்றல, மேட்ச் மாற்றல. இப்போ ஒருத்தன் மாட்டினா பாரு, ரெண்டு பேர் ரெண்டு இப்போ ஒன்று மாற்று, இப்போ அந்த மஞ்சள் மாட்டினான்.
இந்த போட்டியில் லாடவரம் வெற்றி பெற்றது.
செஞ்சு நாடாருமா?
ராந்தம் 7 ஸ்டார் பீனிக்ஸ் காஞ்சி உள்ளவாங்கப்பா. மேட்ச் முடிஞ்சிருச்சு, வேகமாக உள்ளவாங்க.